அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஏய் ஓடு ஓடு, போ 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 போ, ஓடு உள்ள போ. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சடனாக கிளைமேட் சேஞ்ச் ஆயிடுச்சு. அப்படி போ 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 போ, உள்ள போ போ உள்ள போ உள்ள போ. நான் காலையிலேருந்து அப்படி ஃபுல்லாக மிஸ்ட் ஆயிடுச்சு. ஸோ நம்மளால் இங்கே இருக்கா. இன்னைக்கு காலையில் ஒரு பெரிய சம்பவம் பண்ணி விட்டா. காலையில் பார்த்தீங்கன்னா இது என்னாச்சு, நம்ம விஜயன் தான் வந்து கோழி கூட திறந்து விட்டு போயிட்டார். சரி, நான் வந்து பார்த்தேன் ஆளை காணோம். அதுக்கப்புறம் ரொம்ப நேரமாக நானும் தேடி தேடி பார்த்தேன், எங்கேயுமே காணோம். நானும் இந்த புதர்லாம் போய் எல்லாம் அலைஞ்சு திரிஞ்சு தேடிட்டு வந்தா ஆளுங்கானா பேருங்கானா. சரி முடிஞ்சுச்சு, அவ்வளோதான், எங்கே போச்சுன்னு தெரியல. சாயங்காலம் அது தானாக வந்தா அப்படின்னு நினச்சிட்டு இருந்துக்கிறப்ப யதார்த்தமாக வந்து இந்த இது இப்படி இருந்துச்சு. இதை லைட்டாக அப்படி நவுத்தி விட்டு பார்த்தேன். நவுத்தி விட்டு பார்த்தா உள்ளார உட்காந்துருக்கா. ஸோ எல்லாம் வந்துட்டாங்க. ரொம்ப நேரமே எடுத்தது இதில் தேடி இருந்தோம்னா இவ்வளோ இருந்திருக்காது. ரொம்ப நேரமாக நம்ம எல்லா இடத்துலையும் தேடி கடைசியாக வந்து இதை பார்க்கவும் தான் கிடைச்சது. ஸோ ஒன்றும் யாரும் அவன் முட்டை போட்ட மாதிரி தெரியல. வாத்து மட்டும்தான் முட்டை போட்டுருந்துச்சு. இந்த சின்ன கருப்பி சொதப்பி விட்டா. காலையிலேருந்து கொஞ்சம் டல்லாக இருந்த மாதிரி இருந்துச்சு, கொஞ்சம் பயமாக இருந்துச்சு எனக்கே. ஏன்னா கிளைமேட் இப்படி இருக்குல்ல, அதனால கூட அப்படி இருக்கலாம். ஏய் பொடி பொடி, இவன் பாருங்க ரொம்ப ராவடி பண்ணுறான். வா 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 போ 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 போ. ஸோ கிளைமேட் அப்படி இருக்கனால கொஞ்சம் அது அப்படியே டல்லாக தான் இருக்குது. நாளைக்கு எதுவும் வெயில் அடிச்சுன்னா கொஞ்சம் ரெடி ஆகிக்குன்ட்டு நம்பிக்கை இருக்குது. முட்டை எதுவும் போட்டுச்சுன்னா நல்லாயிருக்கும். முட்டையும் போட காணோம். இது எந்த அளவுக்கு முட்டை போட போகுதுன்னு தெரியல. இதை 10 வச்சு முட்டை வச்சிருக்கு, 10ம் நல்லா அப்படியே இருக்குது. வாங்கடா டே, இந்த கிண்ணி கோழியும் இன்னும் அந்த சேவலும் மட்டும்தான் வரல உள்ளார. டேய் வா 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 வா, உள்ள வா உள்ள வா. இந்தாடி கிண்ணி கோழி முட்டை. போ போ போ. அல்லாஹ் அக்பர்.
நம்ம அங்கே தொட்டி வேறு, மீன் தொட்டி வேறு காலியாக இருக்குது. அதுக்கு ஒரு நல்ல மீனாக வாங்கணும். ஏன்னா இருந்த மீனை தான் கொண்டு போய் கொடுத்துட்டோம்ல. கொடுக்க விட்டு இப்போ தொட்டி ரொம்ப காலியாக இருக்குது. அதுக்கு என்ன மீன் வாங்கலான்ட்டு தெரியல. ஆனால் வாங்கியே ஆகணும் கண்டிப்பாக. சின்னவன் தான் இப்போ ராவடி பண்ணிகிட்டு இருக்கான் பாருங்கள். எல்லாம் உள்ளார வந்துட்டாங்க. சின்னவன் மட்டும் இன்னும் வராமல் இருக்கான் பாருங்க. எங்கே போயிட்டான் சின்னவனும்? இந்த கிண்ணி கோழியும் தான் இப்போ உட்காந்துருக்கு. எல்லாம் வந்துட்டாங்க. முதல்ல போய் அவனை துரத்தி விட்டு வரேன். வாத்தும் கூட அழகாக வந்து உள்ளார உட்காந்துருச்சு. இதுக்கு என்ன கேடுன்னு தெரில. வாடி டேய், வா வா வா, போ போ போ, உள்ள போ உள்ள போ போ. எங்க அவன் சின்னவனை காணா? ஏய் சின்னவனே, எங்கடா இருக்க? வந்துட்டா. கிண்ணி கோழி வந்துருச்சு. சின்னவன் ஒன்றும் காணா. ஏறு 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 போ. என்னமோ தாண்ட தெரியாத மாதிரி தான் அப்படின்னு நடிப்பா. படி ஹட் ஏறு. ஆ very good. போ உள்ள போ. இவன் என்ன பண்ணுறான்? ஓ இவன் என்னன்னா இன்னும் இவ வந்து இங்கிட்டு தான் இருக்கான்னு சொல்லி போட்டு இவன் இங்கேயே சுற்றுறான். இங்கிட்டே சுற்றிக்கிட்டு இருக்கான். அவ உள்ளார இருக்கா. இவன் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கான், இது உள்ள இங்கிட்டு இருக்குன்னு நினச்சிக்கிட்டு இருக்கான். ஒரு கல்லை தூக்கி அப்படி போட்டோம்னா வந்துடும். வாடா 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 வாடா, வா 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 வா. எல்லாம் வந்துட்டாங்க, நீ மட்டும்தான் வரணும். இவ என்ன பண்ணுறா? பக்காவாக போய் உள்ளார உட்காந்துட்டாளா? ஆமாம், அவ அழகா அந்த இது வச்சா நீட்டாக போய் உக்காந்துக்குது. நானும் விட்டேன், ஏன்னா கொஞ்சம் குளிருக்கு, குளிர் தெரியாமல் இருக்கும்ல. இங்கே வந்தானா இல்லையா? போ போ, இந்தா இங்கே நிற்கிறான் பாரு. வாடா உள்ள வாடா, உள்ள போடா உள்ள போடா. என்ன பொக்க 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 பொக்கன்னு இருக்கா? ஆ போ உள்ள போ.
போ, எல்லாம் போயிட்டாங்க, உள்ளே போயிட்டாங்க போ. ஆக்சுவலாக என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்கன்னா, அந்த கோழி புது கோழி வெளியே இருக்குன்னு நினச்சிக்கிட்டு இருக்கான். வெளியே இருக்குன்னு நினச்சிக்கிட்டு அங்கங்கே போய் இது பண்ணிகிட்டு இருக்கான். ஆக்சுவலாக அது காலையிலேருந்து அவ்வளோக்கா வெளியே வரல. ஒரே ஒரு தடவை தான் வெளியே விட்டேன். ஆனால் வந்துருச்சு, பட்டுன்ட்டு உள்ளாரையே வந்துருச்சு. ஸோ இதை போய் அழகாக உள்ளார உட்காந்துருச்சு பாருங்க. என் சேவை தான் போய் அப்படியே எட்டி எட்டி பார்த்துட்டு இருக்கான். ஸோ அது கொஞ்சம் அதுக்கு நல்லா ஒரு க்ளோஸாக இருக்கும் நினைக்கிறேன். குளிரும் தெரியாது, ஏன்னா அங்கேருந்து கொண்டு வந்தது. அங்கிட்டலாம் அவ்வளோ குளிர் இருக்காது, இங்கே தான் அவ்வளோ குளிராக இருக்குது. இன்றைக்கி தான் ரொம்ப காலையிலேருந்து அப்படி மோடம் போட்டுக்கிட்டு இருக்குது. நேற்று அதுக்கு கொஞ்சம் வெயில் அடிச்சிச்சு. இங்கெல்லாம் அப்படி காலையிலேருந்து வேறு திரும்பும் திசையெல்லாம் வெள்ளையாகத்தான் தெரிகிறது. Okay right. So நம்ம மீன் தொட்டி பார்த்தீங்களா, கௌரவ மீன் போனதுலேருந்து அப்படியே மீன் தொட்டியே விரிச்சோடி போயிடுச்சு. ஸோ இந்த சினகள் மட்டும்தான் இருக்குது. அது அந்த பைப்புக்குள்ளார உட்காந்துருக்கு. அது வேறு எங்கேயாச்சும் அடாப்ட் பண்ணும் முதல்ல. ஏன்னா வந்து அடுத்து இது ஃபுல்லாக வந்து கப்பீஸ் தான் வரப்போகுது. ஸோ இப்போதைக்கு ஒரு 10 பேர் கப்பீஸ் ஆர்டர் போட்டிருக்கு.